ஒரு 32 பக்க கட்டுரை இருக்கு. அந்த கட்டுரை தான் திமுகவினுடைய 75 ஆண்டு காலத்தை அடிச்சு சுருக்கி நட்சல்மா இங்கிலீஷ்ல அந்த மாதிரி முதல் முதல்ல பவளக்கார தெருவில் அந்த கட்சி தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இன்றைய அறிவு திருவிழா நடக்கின்ற நாள் வரையிலும் ஒரு சம்பவத்தை கூட விட்டுவிடாமல், ஒரு போராட்டத்தை கூட விட்டுவிடாமல், ஒரு துன்பத்தை கூட விட்டுவிடாமல், ஒரு இன்பத்தை கூட விட்டுவிடாமல் எல்லாவற்றையும் எழுதி வருவதற்குள்ள 30 பக்கத்துக்குள்ள அது வந்து திருநாவுக்கரசு ஐயா வந்து இந்த திராவிட கழகத்தின் மேல் எவ்வளவு பெரிய ஈர்ப்பும் பிணைப்பும் கொண்டிருந்தா இப்படி விட்டுறாம எழுத முடியும். ஆச்சரியப்பட்டுட்டேன் அந்த கட்டுரையை படிச்சுட்டு. எல்லாம் நிறைய பேர் எழுதியிருக்காங்க, எல்லா கட்டுரையும் ரொம்ப சிறப்பா இருக்கு. ஆனா ஒவ்வொரு சம்பவத்தையும் விடாமல் எழுதுவதற்குல்ல எனக்கு இன்னைக்கு சொன்ன வரலாற்றை படிப்போம் வரலாற்றை படைப்போம் என்பதற்கு நான் நினைச்ச உதாரணம் அந்த ஐயாவுடைய அந்த ஒரே ஒரு கட்டுரை திமுகவை பத்தி பவளக்கார தெருவிலிருந்து பவள விழா வரை அப்படிங்கிற அந்த ஒரு கட்டுரை இந்த கட்சி எத்தனை தூரம் பயணப்பட்டு வந்திருக்கிறது அப்படிங்கிறத பத்தி, எவ்வளவு தூரம் மக்களுடைய நலனை பற்றி அக்கறை கொண்டிருக்கிறது என்பதற்கு அந்த ஒரே ஒரு கட்டுரை போதுமானது. அந்த ஒரு கட்டுரை படிச்சா ஆச்சரியமாயிரும். நம்ம இன்னைக்கு வந்து நிறைய புதிய அரசியல் கட்சிகள் வர வேண்டும். வருபவர்கள் எல்லோருக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் எதிரியாக இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒழிப்பதற்காகத்தான் அத்தனை கட்சிகளும் உருப்பெறுகின்றன. அப்படி உருப்பெறுகிற கட்சிகள் எல்லோரும் உருத்தெரியாமல் போய் திராவிடர் கழக முன்னேற்ற கழகம் மட்டும் தொடர்ந்து நிலைத்திருப்பதற்கான காரணம் அந்த கட்சியில் இருக்கிற பலமான அடித்தளம். நீங்க நினைச்சு பாருங்க, 1949 கட்சி ஆரம்பிக்கப்படுகிறது. ஆரம்பிக்கப்பட்ட உடனே அண்ணாவின் தலைமையில் பல்வேறு குழுக்கள் அமைக்கப்படுகின்றன. எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துவதற்கு சட்டத்திட்ட குழு என்ற குழு அமைக்கப்படுகிறது. அந்த சட்டத்திட்ட குழு 2 ஆண்டு காலம் வேலை செய்து 1951 அண்ணா கிட்ட போய் அறிக்கை கொடுக்குறாங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்திட்டங்கள்ல மதுரையில பொதுக்குழு கூடி 2 நாட்கள் அந்த குழு கொடுத்த அறிக்கையை விவாதிக்குது. ஒரு கட்சி விவாதிச்சு சரி தப்ப முடிவு பண்ணுது. முடிவு பண்ணி 51 ஒரு சிறு கையேடா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சட்ட திட்டங்கள் ஒரு புத்தகம் போடப்படுது. ஒரு கட்சி ஆரம்பிச்சு 2 ஆண்டு காலம் அந்த கட்சியில் இருப்ப எல்லோரும் பேசி விவாதித்து முடிவு செய்து அவர்களுடைய அந்த கட்சியை தோற்றுவித்தவரிடம் கொண்டு போய் கொடுத்து அவர் அதை படிச்சுட்டு அதை மறுபடியும் ஒரு பொது விவாதத்தை கொண்டு வந்து முன்வைக்கிறாரு. தம்பிகள்லாம் என்னெல்லாம் சொல்ல விரும்புறீங்களோ சொல்லுங்கன்னு. எல்லாரும் சொன்னதுக்கு அப்புறம் சரி தப்ப சீர்தூக்கி பார்த்து இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டத்திட்டங்கள் இவை என்று 2 ஆண்டு கால உழைப்பிற்கு பிறகு ஒரு புத்தகம் வெளியிடப்படுகிறது. சட்டம் என்று இருக்க இன்றும் சிறு கையேடாக அந்த புத்தகம் இருக்கிறது.